بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد. எல்லாருக்கும் ஸ்கிரீன் விளங்குதா?
ஓ வழங்கு.
அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் ஃபிக்ஹ் வகுப்புல இன்றைக்கு இருபதாவது பாடம், குளிப்பு கடமையானவர்கள் செய்யக்கூடாதவைகள். குளிப்பு யாருக்கெல்லாம் கடமையாக இருக்கிறதோ, நாங்கள் குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்களை பார்த்தோம். என்னென்ன விடயங்களை செஞ்சால் ஒருவருக்கு குளிப்பு கடமையாகும் என்று பார்த்தோம். அதுல முதலாவது விடயம், நாலு விடயங்களுக்கு அதுல முதலாவது ஆஹ் அதாவது கனவுல ஸ்கலிதமாகுவது அல்லது உடல் உறவின் மூலமாக கணவன் மனைவி உடல் உறவின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த காரணங்களினால் குளிப்பு ஒருவருக்கு கடமையாகுது. ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. இப்ப இப்படியான நிலைமையில குளிக்கிறதுக்கு முன்னால அவங்க செய்யக்கூடாத விஷயங்கள். முதலாவது தொழுகை. தொழுகை வந்து பரலான தொழுகையா இருந்தாலும் சுன்னத்தான தொழுகையா இருந்தாலும் குளிக்காமல் அவர்களுக்கு ஒரு காலமும் தொழ முடியாது. கட்டாயம் குளிச்சாக வேண்டும். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான், லா தக்ரபு ஸலாத் வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன. அதாவது தொழுகைக்கு நீங்கள் வந்து நெருங்கக்கூட வேண்டாம், தொழுகைக்கு நெருங்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதாவது சுகாரா வ அன்தும் சுகாரா அப்படின்னு சொன்னால் போதையாக இருக்கக்கூடிய நிலைமையில். போதையாகன்னு சொன்னால் அது ஆஹ் ஏதோ ஒரு குடிபானம் குடிக்கிற இது காரணமாக போதையாக உள்ள நிலைமையில் நீங்கள் தொழுகைக்கு நெருங்க வேண்டாம். வலா ஜுனுபன், இந்த ஜுனுபன் என்பதுதான் குளிப்பு கடமையானவர்களுக்கான விஷயம். வலா ஜுனுபன், குளிப்பு கடமையான உள்ள நிலைமையில் அப்படின்னு சொல்லலாம். ஜுனுபன்னு சொன்னா நேற்றைய பாடத்தில் நாங்கள் முழுமையாக அதை விவரித்து சொல்லியிருக்கிறோம். எனவே நாங்கள் இங்கே சுருக்கமாக சொல்கிறோம். ஜுனுபாலி அப்படின்னு சொன்னால் விளங்கிக் கொள்ளணும், அது குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னு விளங்கிக் கொள்ளலாம். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்ப ஒரு ஜுனுபாலிக்கும் ஆஹ் தொழக்கூடாது, தொழுகையின் பக்கம் நெருங்கக்கூடாது குளிக்கும் வரைக்கும். அப்ப குளிக்காமல் அவர் ஒரு ஜுனுபாலி தொழுவது கூடாது என்பதை இந்த குர்ஆன் ஆயத்தின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்.
மேலும் ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூரி, லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூரி, அதாவது சுத்தம் இல்லாமல் ஒருவருடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்பட மாட்டார். அது என்ன சுத்தம்? தொடக்காக உள்ள நிலைமையில், அது சிறு தொடக்காக இருந்தாலும் சரி, பெரு தொடக்காக ஜனாபத்துடைய நிலைமையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தொழுகை, அவங்க தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை அந்த ஹதீஸினூடாக நாங்கள் விளங்கெடுக்கிறோம். எனவே குளிப்பு கடமையாக உள்ள நிலைமையில எந்த விதமான தொழுகைகளும் எங்களுக்கு ஈடுபட முடியாது. ரெண்டாவது விஷயம், ஒருவருக்கு குளிப்பு கடமையானால் ஜுனுபாலி ஆகிட்டால், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு பள்ளியில தரிபட இயலாது. பள்ளி வாயில்ல வந்து தங்கி நிற்கிறதுக்கு, ஒரு இடத்துல இருக்கிறது, அந் பள்ளியில படுக்கிறது, இப்படியான விஷயங்கள் செய்யக்கூடாது. அது ஹராமாக்கப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி லா உஹில்லு அல் மஸ்ஜித், பள்ளியை நான் உத்தர ஹலாலாக்க மாட்டேன். யாருக்கு? லிஹாயிலின், ஹாயில் சொன்னால் நாங்கள் அந்த மாதவிடா ஏற்பட்ட பெண்களுக்கு சொல்லுவோம். அதனுடைய பாடம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடமாக இருக்கும். வலா லி ஜுனுபின், ஜுனுபின்னா ஜுனுபாலி, இப்போ நாங்கள் சொன்ன ஜுனுபாலி. எனவே இவங்களுக்கு வந்து பள்ளி ஹலால் இல்லை அப்படின்னு சொன்ன அர்த்தம் பள்ளியில் அவங்களுக்கு நிற்கிறதுக்கு தங்குறதுக்கு கூடாது, ஹராம் என்பதுதான். எனவே பள்ளியில ஒருவர் படுத்து கொண்டிருக்கும் போது பள்ளியில சிலாக்கள் ஆண்கள் படுக்கக்கூடிய நிலைமை வரும். ஆம், அந்த காலங்களில் பெண்களும் பள்ளியில ஆஹ் ஏத்திகாஃப் இருந்த இருந்திருக்காங்க, இரவுகள்ல தங்குவாங்க, படுப்பாங்க. இப்படியான நிலைமைகள் இருந்தால் அதுல கனவு மூலமாக படுக்கக்கூடிய நேரத்துல இஸ்கலிதமாகிட்டால் நாங்கள் அப்படியே எங்களுக்கு ஞாபகம் வந்த வந்தத்தோட நாங்கள் ஒழும்பி பள்ளியை விட்டு வெளியாகிறோம். அந்த அப்படியே நாங்கள் படுத்திருக்க கூடாது. ஆனால் பள்ளியில வந்து நடமாட முடியும். அதாவது இங்கிருந்து ஒரு அங்க ஒரு இடத்துக்கு நாங்க கடந்து செல்ல முடியும். பள்ளியால வந்து ஆஹ் ஒரு பள்ளியிலேருந்து ஒரு வாசல்லேருந்து இன்னொரு வாசலுக்கு அடுத்த பக்கமாக போக வேண்டிய தேவை, அல்லது ஏதாவது ஒன்றை பள்ளியில கொடுக்கறதுக்கு எடுக்கிறதுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னால் நடந்து செல்றதுக்கு அனுமதி இருக்கு.
ஒரு இடத்துல தங்குறதுக்கு கூடாது, ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யலாம், நடந்து செல்வதற்கு அனுமதி இருக்கு. மூணாவது விஷயம், ஜுனுபாலியாக இருக்கக்கூடிய ஒருவர் செய்யக்கூடாத விஷயம்தான் தவாஃப் செய்வது. ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனா போனவங்க இருப்பீங்க, சில போகாதவங்க இருக்கீங்க சரியா, ஆஹ் போனவங்க இருக்கீங்க சரியா. அதாவது அங்க போனால் ஒவ்வொரு பருந்துகளுக்கு அதுல ஆஹ் தவாஃப் செய்யறது, காபத்துல்லாவை பைத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஆஹ் ஜுனுபாலியாக இருந்தால் தவாஃப் செய்வது கூடாது, அது ஹராமாக்கப்பட்டிருக்கு. அது சுன்னத்தான தவாஃபாக இருந்தாலும் சரி, பரலான தவாஃபாக இருந்தாலும் சரி. கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஹ் அத்தவாஃபு பில் பைத், பில் பைத்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அந்த காபத்துல்லாவை சொல்றது. காபத்துல்லாவை தவாஃப் செய்வது கஸ்ஸலாத்தி, தொழுகையை போல. காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறது கஸ்ஸலாத்தி, தொழுகையை போல. அதாவது எப்படி தொழுகையில நாங்க சுத்தமாக இருக்க வேண்டுமோ அதுபோல பைத்துல்லாவை தவாஃப் செய்யும் போதும் சுத்தமாக இருக்கணும். ஆனா இந்த தொழுகையிலையும் தவாஃப் செய்யும் போது இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால், இல்லா அன்னல்லாஹ அஹல்லலக்கும் ஃபீஹில் கலாம், இந்த தவாஃப் செய்யும் போது கதைக்க முடியும். தவாஃப் செய்யும் போது கதைக்கிறது அனுமதி இருக்கு. தொலைவிட்ட கதைக்கலாவே, ஆனால் தவாஃப் செய்யும் போது கதைக்கலாம். அவர் அவ்வாறு யாராவது கதைக்கிறதாக இருந்தால் பமன் தகல்லம பலா தகல்லம் இல்லா பிஹைர், நலவை மட்டும் அந்த இடத்துல கதைத்து கொள்ளுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இங்கே இந்த விஷயம் பாடம் என்ன? தவாஃப் செய்வது. ஒருவர் ஜுனுபாலி ஆகிட்டார்னா ஆஹ் குளிப்பு கடமையாகிவிட்டால் அவங்களுக்கு தவாஃப் செய்ய முடியாது. இது ஹைதுடைய மாதவிடா ஏற்பட்ட பெண்களுக்கும் இந்த சட்டம் வரும். அதை பற்றி நாங்கள் பேசும்போது இன்ஷா அல்லாஹ் அதை தெளிவுபடுத்துகிறோம். அடுத்த பாடம் இன்ஷா அல்லாஹ் அதுவாக தான் இருக்கிறது. அதனுடைய முழுமையான சட்டங்கள் எல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அப்போ ஒருவர் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ சென்ற நேரத்தில் இப்படியான ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டால் அவர்களுக்கு தவாஃப் செய்யக்கூடாது, கட்டாயம் குளிச்சு கொள்ள வேண்டும். குளித்ததற்கு பின்னால் தான் அவங்க தவாஃப் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாங்கள் பார்க்கிறோம். நாலாவது வந்து குர்ஆன் ஓதுறது.
குர்ஆன் ஓதுவதும் குளிப்பு கடமையான நிலைமையில ஹராமாக இருக்கிறது. குளிப்பு கடமையான உள்ள நிலைமையில குர்ஆன் ஓதுவதும் ஹராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துர்முதியில வரக்கூடிய செய்தி, லா தக்ரவுல் ஹாயிபு, ஹாயில்னு சொன்னா மாதவிடாய் ஏற்பட்ட பெண், வலல் ஜுனுபு, ஜுனுபுண்டா குளிப்பு கடமையானவங்க ஆண்கள் பெண்கள் யாரும், ஷைஅன் மினல் குர்ஆன், குர்ஆன்ல இருந்து எந்த ஒரு வஸ்துவையும் ஓத வேண்டாம். ஷைஅன் மினல் குர்ஆன், குர்ஆன்ல இருந்து எந்த ஒரு வஸ்துவையும் ஓத வேண்டாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுதான் எங்களுக்கான ஆதாரம். குர்ஆன் ஆஹ் குளிப்பு கடமையானவர்களோ மாதவிடா ஏற்பட்ட பெண்களோ குர்ஆன் ஓதக்கூடாது என்பதற்கான தெளிவான ஆதாரம் இதுவாகத்தான் இருக்கு. இந்த ஹதீஸ ஷாஃபி மதுஹபுல எடுத்து அமல் செய்யப்பட்டிருக்கு. சில இந்த ஹதீஸில் அறிவிப்பாளர்கள் லைஃபானவர்கள் இருக்காங்க, அப்படி இப்படின்னு பல மசலாக்கு பல கருத்து வேற்றுமைகள் இருக்குது. ஆனால் ஷாஃபி மதுஹபுல இந்த ஹதீஸை ஒரு ஆதாரமாக இந்த தொழுகை இந்த குர்ஆன் ஓதக்கூடாது என்பதற்கான ஆதாரமாக எடுக்க எடுத்திருக்கு. அப்ப ஒருவர் வந்து குளிப்பு கடமையான நிலைமையில இருந்தால் குர்ஆனை ஓதக்கூடாது. ஆனா இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்றைக்கு என்னவென்றால், குளிப்பு கடமையான உள்ளவருக்கு அவருடைய உள்ளத்தால குர்ஆனை யோசிக்கணும், சிந்தனையில அவருக்கு குர்ஆன் வரலாம். வாயினால மொழியக்கூடாது. வாயினால மொழிகிறது தான் ஹராம். உள்ளத்துல எண்ணோட்டங்களாக குர்ஆன் ஓடுதுன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. அதே போல குர்ஆன் அவருக்கு பார்க்கவும் மேலும். அதே போல குர்ஆன்ல வரக்கூடிய துவாக்கள் இருக்கு. அந்த துவாக்களை வந்து ஆஹ் துவாவுடைய எண்ணத்தோட, குர்ஆனுடைய எண்ணம் இல்லாம துவாவுடைய எண்ணத்தோட அவங்களுக்கு என்ன செய்யலாம், ஓத இயலும். இப்ப உதாரணமாக குர்ஆன்ல வந்திருக்கு, ஆஹ் ரப்பனா ஆத்தினா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா ஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அஸாபன்னார். இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத். இது குர்ஆன்ல வரக்கூடிய ஆயத்து. நாங்க தொழுகைகளுக்கு பின்னால ஓதுவோம். இது வந்து குர்ஆனுடைய எண்ணம் இல்லாம இந்த துவாவை ஓதல். அதே போல ஒருத்தர் பிரயாணம் போறாரு, பிரயாணம் போகட்ட நாங்க பிரயாண துவா வாகனத்துல ஏற ஏறும்போது ஓதும் அல்லாஹ் சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
இது வந்து ஒரு குர்ஆன் ஆயத். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன். இந்த இது வந்து இந்த ஆயத்து வந்து குர்ஆன் ஆயத். அப்ப இதை வந்து ஒரு குளிப்பு கடமையாக உள்ள நிலைமையில நாங்கள் பிரயாணம் கொண்டு போகும்போது தேவைப்பட்டால் இதை ஓதலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் குர்ஆனுடைய எண்ணம் இருக்கக்கூடாது, ஒரு திக்கிர சீரம், ஒரு திக்கருடைய எண்ணத்தோட இந்த துவாவை ஓத முடியும் என்பதாக இமாம்கள் எங்களுக்கு சொல்லித்தராங்க. அப்ப நாங்கள் இதுல வளையம் கொண்டது, குர்ஆன் வந்து உள்ளத்துல எண்ண ஓட்டங்களாக குர்ஆன் ஓடலாம், பிரச்சனை இல்லை. அதே போல துவாக்கள் இருந்தால் அந்த துவாக்களை குர்ஆனுடைய எண்ணம் இல்லாமல் துவாவுடைய எண்ணத்தோட இந்த குர்ஆனை எங்களுக்கு ஓத முடியும். ஐந்தாவது விஷயம், குர்ஆனை தொடுகிறது, குர்ஆனை சுமக்கிற தூக்குறது, குர்ஆனுடைய ஒரு பேப்பர் ஒரு பேப்பர் ஒரு தாளை வந்து தொடுறதாக இருந்தாலும் அதனுடைய மட்டையை தொடுகிறது, ஒரு பையில போட்டு தூக்குறது, ஒரு பெட்டியில போட்டு தூக்குறது, இப்படி எந்த விதத்திலையும் அவருக்கு குர்ஆனை தொட முடியாது. ஒரு குளிப்பு கடமையானவருக்கு குர்ஆனை தொடவே முடியாது, சுமக்கிறதுக்கும் முடியாது, ஹராமாக இருக்கிறது. உது இல்லாமலே குளிக்க தொடக்கூடாது என்று மார்க்கம் சொல்லுது என்று சொன்னால் குளிப்பு கடமையான நிலைமை என்றால் அது பெருந்தொடக்கு. அப்ப அவரு கட்டாயம் இந்த குர்ஆனை தொடுவதற்கோ தூக்குவதற்கோ முடியாது. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், சுத்தமானவர்களை தவிர அந்த குர்ஆனை தொடமாட்டார்கள். அவ்வாறு சொன்னா சுத்தமானவர்கள்னு சொன்னா தொடக்குகளில் இருந்து சுத்தமாக இருக்கக்கூடியவங்க. அதே போல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யமஸ்ஸுல் குர்ஆன் இல்லா தாஹிரூன், சுத்தமானவர்களே தவிர குர்ஆனை தொடமாட்டார்கள், தொட வேண்டாம் என்ற அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கு. இது தாரகுத்தினில வந்த செய்தி. அப்ப இந்த ஆதாரங்கள் தான் குர்ஆனையும் தொடவும் கூடாது என்பதற்கான ஆதாரமாயிருக்கிறது குளிப்பு கடமையான நிலைமை. அடுத்தது, ஒரு குளிப்பு கடமையான ஒருத்தர் தான் அவருடைய பேக்கு, அதாவது பையில பல பொருட்கள் இருக்கு, உடுப்புகள், அது இது சாமான், லட்டப்புட்டா எல்லாமே இருக்குது. இப்போ அதுக்குள்ளால குர்ஆனை வச்சிருக்கிறாரு என்றால் இவருக்கு அந்த குர்ஆனுடைய எண்ணம் இல்லாம அந்த பேக்கை தூக்கக்கூடிய அந்த அவருடைய பையை தூக்கக்கூடிய எண்ணத்தோட என்ன செய்யலாம், அவருக்கு அந்த குர்ஆனை கொண்டு செல்லலாம் குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய நிலைமையில. தனிய குர்ஆனுக்குன்னு ஒரு பை இருக்கி, குர்ஆனுக்குன்னு ஒரு பெட்டி இருக்கி என்று சொன்னால் அது கூடாது. பொருட்கள் வேற பொருட்கள் எல்லாம் நீக்கி, உடுப்பு சாமான் அது இதெல்லாம் நீக்கி என்றால் அந்த பெட்டிக்குள்ளால குர்ஆனை வச்சிருந்தால் அவருக்கு அதனை தூக்கி கொண்டு செல்லலாம் என்பதற்கு அனுமதி இருக்கு, தூக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது.
எனவே இன்றைக்கு நாங்கள் இந்த பாடத்தை விவரத்தோடு முடிச்சு கொள்கிறோம். அடுத்த பாடம் பெரிய பாடமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை பத் அதை அடுத்த பாடத்தில் நாங்கள் பார்ப்போம். அப்போ நாங்கள் சுருக்கமாக குளிப்பு கடமையானவர்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது தொழக்கூடாது, தொழுகையுடைய விஷயங்களை பற்றி ஆதாரத்தோடு பார்த்தோம். ரெண்டாவது பள்ளியில தங்குவது, பள்ளியில இருக்கிறது, பள்ளியில தங்குவது இது கூடாது, அதை பார்த்தோம். மூணாவது காபத்துல்லாவை தவாஃப் செய்வது கூடாது, அது ஹராம், அதை பார்த்தோம். நாலாவதாக குர்ஆனை ஓதுவது, எந்த நிலைமையிலும் குர்ஆனை அவங்களுக்கு ஓத முடியாது, அவங்களுக்கு உள்ளத்தால குர்ஆனை ஓட விடலாம். திக்ருகள் துவாக்கள் இருந்தால் அதனை அந்த எண்ணத்தோட, திக்ரு துவாவுடைய எண்ணத்தோடு ஓதலாம் என்று பார்த்தோம். ஐந்தாவது குர்ஆனை தொடுவது, தூக்குவது, இவைகள் ஆஹ் முற்றிலும் ஹராமாக இருக்கிறது, செய்யக்கூடாது, தூக்கக்கூடாது. ஆஹ் சாமான்களோட அதை தூக்கலாம் என்பதையும் நாங்கள் பார்த்தோம். அப்போ இதுதான் இன்றைய பாடத்துடைய சுருக்கம். யாருக்காவது இந்த பாடத்தில் இன்றைய பாடத்துடைய சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். டவுட்டுகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்ளுங்க.